Hello guys, welcome to world nursery garden. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம ரோஜா செடிகள்லாம் கட் பண்ணி விட்டு உரம் கொடுத்துருந்தோம். அந்த செடிகள்லாம் உரம் கொடுத்துமே கொஞ்சம் வளராமல் இருக்குது. அதுக்கு என்ன மருந்து ஸ்ப்ரே பண்ணியிருக்கோம் அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். அந்த மருந்து ஆல்ரெடி நம்ம மருந்து கொடுத்துருந்தோம். அப்பயுமே இந்த ரோஜா செடிகள்லாம் துளிர் விட்டு பூக்கள் வந்தாலும் அந்த பூக்கள் பூராமே பூச்சி பிடிக்கிற மாதிரி இருக்குது. அந்த இலைகளே வர ஆரம்பிச்சா. இப்போ இந்த மருந்து பார்த்தீங்கன்னா ரோக்கர், இது வந்து பூச்சி அதிகமாக இருந்தால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது வந்து பூச்சி நார்மலாக இருந்தாலே யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது வந்து இந்த மருந்து அடிக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குரோத்தாக வளரும், செடி வந்து ஹெல்த்தாக இருக்கும் உங்களுக்கு. இது வந்து கிளிக்கு, இந்த மருந்து பேர் வந்து. இது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த பூக்கள் பூராமே பெரிய பூக்களாக பூக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த மருந்து பார்த்தீங்கன்னா. அதாவது வந்து பூக்கள் சின்ன சின்ன பூக்களாக பூக்குது, எனக்கு பெரிய பெரிய பூக்களாக பூக்கவே மாட்டேங்குது அப்படின்றவங்களுக்கு இந்த மருந்து நம்ம இதோட ஸ்ப்ரே பண்ணி விடணும். இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு சின்ன சின்ன பூக்கள் கூட பெரிய பெரிய பூக்களாக இருக்கும். அதாவது இது எந்தெந்த செடிக்கு நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ செடி, அதாவது வந்து பூக்கள் பூக்கிற செடியை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த செடியாக இருந்தாலும் இந்த மருந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். பூக்கள் பூக்கிற செடி இப்போ செம்பருத்தியாக கூட இருந்தால் கூட செம்பருத்திலேயும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அதிகமாக பூச்சி பிடிக்குது அப்படின்றவங்களுக்கு இந்த மருந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். அதாவது செம்பருத்தியிலலாம் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே அதிகமாக பூச்சி, அந்த வெள்ளை பூச்சி எல்லாம் நிறைய இருக்கும். அந்த இதுக்காண்டி நம்ம இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இந்த மருந்து எக்கா அப்படின்ற சொல்கிற மருந்து வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து அதிகமான பூச்சி இருக்கிற இடத்துல வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இது அதிகமான பூச்சி இருக்கிறதுக்கு நம்ம இந்த மருந்து சேர்த்து ஸ்ப்ரே பண்ணலாம். இல்லை பூச்சி இல்லை அப்படின்னா இந்த மருந்து மட்டும் நமக்கு தேவையில்லை. இது ரோக்கர், இதை வந்து பூச்சிகளுக்காண்டி, இது பூ பெரிய பெரிய பூக்களாக வர்றதுக்காண்டி இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இப்போ பூச்சி நமக்கு ரோஜா செடியில் துளிர் வந்தாலும் அதாவது சொரட்டை பூச்சி பிடிச்சிக்கிட்டு அந்த செடிகளில் வர துளிர்கள்லாம் வருது. அதனால நம்ம இந்த மருந்தையும் நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட போகிறோம். இப்போ இந்த மருந்தெல்லாம் நம்ம எவ்வளவு ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு எடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு லிட்டர் தண்ணிக்கு நான் சொல்கிறேன் இந்த மருந்து எவ்வளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த கிளிக்கின்ற மருந்தில் வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு வந்து நம்ம ஒரு அஞ்சு எம்எல் எடுத்துக்கிறணும். பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு அஞ்சு எம்எல், அதிகபட்சமே அஞ்சு எம்எல் தான் எடுக்கணும். ஒரு லிட்டர் தண்ணியாக இருந்தால் அஞ்சு எம்எல் எடுத்துக்கிறணும். இப்போ நம்ம இதில் உங்களுக்கு ஒரு லிட்டருக்கு தான் நம்ம அளவு சொல்கிறோம். இப்போ நம்ம பெரிய இதில் ஸ்ப்ரே பண்ணும்போது நாங்கள் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மருந்து அதிகம் போட்டுருவோம். ஒரு லிட்டர் தண்ணிக்கு உண்டான அளவு மட்டும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா எல்லா பேருமே இந்த மாதிரி டேங்க்கில் நம்ம ஸ்ப்ரே பண்ண முடியாது. அதாவது வந்து சின்ன சின்ன டேங்க்கில் தான் நிறைய பேர் ஸ்ப்ரே பண்ணுற அளவு கேட்குறாங்க. அதனால் வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு தான் சொல்கிறோம். இந்த ரோக்கர்ன்ற மருந்தில் வந்து இதுலேயும் அஞ்சு எம்எல் தான், எல்லாத்துலேயுமே பொதுவாக அஞ்சு எம்எல். இதில் அஞ்சு எம்எல் எடுத்துக்கிறோம். இந்த இதில் மட்டும் ஒரு ஸ்பூன் அளவு மருந்து நம்ம எடுத்து ஸ்ப்ரே பண்ணி விடுவோம். இப்போ மூணையுமே நம்ம ஒரு லிட்டர் தண்ணிக்கு நம்ம ஸ்ப்ரே பண்ணணும். இதை வந்து எப்படி ஸ்ப்ரே பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ரோஜா செடி ஃபுல்லாகவே படுற மாதிரி ஸ்ப்ரே பண்ணணும். ரோஜா செடிக்கு ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நம்ம தண்ணி ஊற்றிடக்கூடாது. ரோஜா செடிக்கு ஆல்ரெடி தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணணும். தண்ணி நம்ம ஒரு நாள் ரெண்டு நாளில் ஊற்றுறோம் அப்படின்னா உடனே ஊற்றுனீங்கன்னா அது எப்படின்னா இலையில இருக்கிற மருந்து பவர் பூராமே உங்களுக்கு அந்த தண்ணி மூலியமாக போயிட்டு உங்களுக்கு எந்த ஒரு எஃபெக்ட்டுமே இருக்காது. இந்த மருந்தை பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் இருக்கும், உள்ளே வந்து பவுடராக இருக்கும். ஃபுல்லாகவே வந்து அந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் இருக்கும்.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு நமக்கு தெரிஞ்சனால போட்டுட்ருக்கோம். நீங்கள் வந்து அளந்து போடுறதா இருந்தால் அளந்து போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு ஒரு லிட்டர் தண்ணிக்கு. இப்போ நம்ம இந்த டேங்க் ஃபுல்லான்ற போது நம்ம அதிகமான மருந்தை யூஸ் பண்ணுவோம். இப்போ நான் சொன்னது பூராமே ஒரு லிட்டர் தண்ணிக்கு மட்டும்தான் நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ இந்த டேங்க் பார்த்தீங்கன்னா பதினாறு லிட்டரு. இது வந்து நம்ம இந்த அளவுக்கு தான் நம்ம மருந்து ஸ்ப்ரே பண்ண போகிறோம். அதை வந்து உங்களுக்கு ஒரு லிட்டர் அளவுக்கு நம்ம மருந்து சொல்லியிருக்கோம். இப்போ மருந்து அதிகமான செடி இருக்கிறனால நம்ம பதினாலு லிட்டரு டேங்க்கில் வந்து நம்ம மருந்து போட்டு ஸ்ப்ரே பண்ணி விட போகிறோம். நம்ம மருந்து ஸ்ப்ரே பண்ணும்போது எல்லா செடியிலையும் படுற மாதிரி நம்ம ஸ்ப்ரே பண்ணணும். அந்த இலைகள் அடியில் படாமல் இருந்தால் கூட அதில் ஒரு சில பூச்சிகள் இருக்கிறதுனால நமக்கு ரோஜா செடி ஹெல்த்தாக வளராது. மருந்து ஸ்ப்ரே பண்ணும்போது கண்டிப்பாக வந்து எல்லா செடியிலையும் படுற மாதிரி நம்ம ஸ்ப்ரே பண்ணணும். அப்படி ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ரோஜா செடி எந்த செடியாக இருந்தாலும் ஹெல்த் ஹெல்த்தாக வளர ஆரம்பிக்கும். மருந்து ஸ்ப்ரே பண்ணும்போது நம்ம எல்லா செடியிலையும் படுற மாதிரி ஸ்ப்ரே பண்ணணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம மருந்து ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு முன்னாலேயே தண்ணி நம்ம ஊற்றி விட்டுறணும். ரெண்டாவது தண்ணி ஊற்றுனீங்கன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊற்றுற தண்ணி மூலியமாக அந்த மருந்தெல்லாம் வெளியில் போயிடும். அப்புறம் வந்து அந்த மருந்து பவரே இருக்காது. அதனால் வந்து மருந்து அடிக்கிறதுக்கு முன்னாலேயே நம்ம தண்ணி முதைய ஊற்றி விட்டுறணும். அதுக்கப்புறம் தான் நம்ம மருந்து ஸ்ப்ரே பண்ணி விடணும். அதே மாதிரி மருந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு ஒரு நாளைக்கு நம்ம ம தண்ணி ஊற்றக்கூடாது. அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு துருவுற வர்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும். கையில் இருக்கிற மருந்து வந்து நம்ம ஒரு அஞ்சு செடியில் ஆறு செடிக்கு கொடுக்கலாம். அதாவது வந்து ஒரு செடிக்கு வந்து நம்ம போடுற உரம் வந்து ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு இருந்தால் போதும். இந்த அளவுக்கு நீங்கள் கொடுத்துட்டீங்கனாலே போதும். அதாவது வந்து மண் இது இறுக்கம் இல்லாதனால நம்ம அப்படியே போடுறோம். மண் இறுக்கமாக இருந்தால் மண்ணை கொஞ்சம் ஃப்ரீ ஆக்கிடணும். ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு விழுகிற மாதிரி நம்ம உரம் போட்டுக்கலாம். உரம் போட்டுட்டு ஒரு நாளைக்கு ரெண்டு தடவையாவது கண்டிப்பாக தண்ணி ஊற்றி ஆகணும். தண்ணி ஊற்றாட்டி கூட செடி வந்து கொஞ்சம் வாட ஆரம்பிச்சிடும். தண்ணி வந்து ப்ராப்பராக வந்து உரம் கொடுத்ததுலேருந்து ஒரு அஞ்சு நாளைக்கு ரெண்டு நேரம் ஊற்றி ஆகணும். அதாவது ஒரு நேரம் நம்ம நார்மலாக ஊற்றுறது இருந்தால் கூட உரம் போட்டதுனால ரெண்டு நேரம் ஊற்றணும். பண்ணும்போது முடிஞ்ச அளவுக்கு எல்லா செடியிலையும் படுற மாதிரி ஸ்ப்ரே பண்ணணும். இதெல்லாம் பண்ணி முடிச்சு ஒரு பதினஞ்சு நாள்லேயே உங்களுக்கு கண்டிப்பாக ரிசல்ட் தெரியும்.